டிசம்பர் இருபது ஏ எம் ஜெயின் கல்லூரியில் போத்தீஸ் மற்றும் மின்மினி ஆப் நடத்தும் போத்தீஸ் சேலை தின கொண்டாட்டம்.
பாஜக எம்பிக்களை தாக்கிய மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்த முழு விவரங்களை அறிவோம். எமது செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ், இப்ப நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் இந்த விஷயம் தொடர்பாக என்னென்ன கருத்துக்களை முன்வைத்திருக்கார்?
அதாவது பாஜக எம்பிக்களை ராகுல் தலைமையிலான காங்கிரஸ் எம்பிக்கள் தாக்கிவிட்டதாகவும் இதற்காக காயமடைந்த பாஜக எம்பிக்களிடமும் நாட்டு மக்களிடமும் ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லையேல் அவர் மீது தாங்கள் உரிய நடவடிக்கை எடுப்போம் என நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய மகர்துவார் நுழைவு வாயில் முன்பு இன்று காலை ஒரே இடத்தில் பாஜக எம்பிக்களும் இந்தியா கூட்டணி எம்பிக்களும் போராட்டம் நடத்திய போது இரண்டு தரப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்த தள்ளுமுள்ளுவில் பாஜக எம்பி பிரதாப் சந்திர சாரங்கி உட்பட இருவர் காயமடைந்தனர். இந்த சம்பவத்தில் இருவரும் மாறி மாறி ஒருவர் மீது ஒருவர் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். ராகுல் காந்தியோ பாஜக எம்பிக்கள் தான் என்னை தடுத்து நிறுத்தி உள்ளே செல்ல விடாமல் தன்னை மிரட்டியதாக ராகுல் குற்றம் சாட்டுகிறார். ஆனால் பாஜக எம்பிக்களோ நாங்கள் அங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருந்த போது அங்கு வந்த ராகுல் காந்தி தலைமையிலான பாஜக எம்பிக்கள் தங்கள் மீது தங்களை தள்ளிவிட்டு கீழே தள்ளியதாக அவர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். இந்த விவகாரம் தொடர்பாக பேசிய நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர், இத்தனை நாட்களாக நாடாளுமன்ற வளாகத்தில் காங்கிரஸ் கட்சியினர் தான் போராட்டம் செய்து கொண்டிருந்தனர், நாங்கள் அவர்களுக்கு எந்த விதமான இடையூறும் தெரிவிக்கவில்லை. இன்று முதன் முறையாக நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த மகர்துவார் நுழைவாயில் முன்பு தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்களும் முதன் முறையாக இன்றுதான் நாங்கள் போராட்டம் நடத்தினோம். ஆனால் எங்களுடைய போராட்டத்தை ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸ் கட்சியினால பொறுத்து கொள்ள முடியவில்லை. நாங்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருந்த போது அங்கே வந்த ராகுல் காந்தி தலைமையிலான காங்கிரஸ் எம்பிக்கள் தங்கள் கட்சி எம்பிக்களை சுற்றி வளைத்து அவர்களை பிடித்து தள்ளியதாகவும் இதில் தங்கள் கட்சியை சார்ந்த இரண்டு எம்பிக்களுக்கு காயம் ஏற்பட்டிருப்பதாக கிரண் ரிஜிஜு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்.
அதாவது ராகுல் காந்தி பிசிக்கல் வயலன்ஸ் வன்முறையில் ஈடுபடுகிறார், அவருக்கு இந்த உரிமையை கொடுத்தது யார்? ஒருவேளை பதிலுக்கு பாஜக எம்பிக்களும் அவர் மீது பிசிக்கல் வயலன்ஸில் ஈடுபட்டிருந்தால் நிலைமை என்னவாகி இருக்கும் என்பதை ராகுல் காந்தி சிந்தித்து பார்க்க வேண்டும். தாங்கள் ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள், தாங்கள் பதில் தாக்குதல் நடத்தவில்லை என்பதற்காக தாங்கள் பலவீனமானவர்கள் என்று அர்த்தம் அல்ல. பாஜக எம்பிக்கள் பலவீனமானவர்கள் என்று அர்த்தம் அல்ல. நாங்கள் அகிம்சையிலும் வன்முறை அல்லாத விஷயத்திலும் நாங்கள் நம்பிக்கை கொண்டவர்கள் என கிரண் ரிஜிஜு தெரிவித்திருக்கிறார். எனவே தன்னுடைய செயலுக்காக ராகுல் காந்தி காயமடைந்த எம்பிக்களிடமும் நாட்டு மக்களிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லையில் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது கிரண் ரிஜிஜு தெரிவித்திருக்கிறார்.
டிசம்பர் இருபது ஏ எம் ஜெயின் கல்லூரியில் போத்தீஸ் மற்றும் மின்மினி ஆப் நடத்தும் போத்தீஸ் சேலை தின கொண்டாட்டம்.